உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு சூழ்நிலைக்கும் இந்த ஆறு விதமான பயிற்சிகளை நீங்கள் செயல்படுத்துங்க. Just three days, maximum seven டேஸில் உங்கள் மனசு பாசிட்டிவிட்டியாக வந்துடும். அந்த பாசிட்டிவிட்டி வந்ததுக்கப்புறம் உங்கள் தேவைகளை கேளுங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். மனசுன்னா என்ன, அக்செப்டன்ஸ்னால் என்ன, பிரார்த்தனை எப்படி பாசிட்டிவாக பண்ணணும், இந்த மூணு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரிக்கை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இரநூறு சதவிகிதம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக உங்கள் தேவைகள் ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு மெடிடேஷன் தெரியணும்னு அவசியம் இல்லை, யோகா தெரியணும்னு அவசியம் இல்லை, லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியணும்னு அவசியம் இல்லை, சீக்ரெட் தெரியணும் அவசியம் இல்லை, ஒரு ட்ரைனிங் வேணும், ஒரு ப்ராக்டிஸ் வேணும், ஒரு குருமார்கள் வேணும், எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மூணு விஷயங்களை தெரிஞ்சு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும்.